இன்றைக்கி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கல்வியாளர்களால் நடத்தப்பட்ட பல பள்ளிக்கூடங்கள் இன்றைக்கு ஒரு வியாபார ஸ்தலமாக மாறிடுச்சு. அந்த இடத்துல எந்த வழியில் we can get more money from the parents. இப்போது 80,000 ரூபாய் கொடுத்து நம்ம ஃபீஸ் கட்டுறோம். எப்போத்துலேருந்து? 6th, 7th, 8th, 9th, 10th, 11th, 12th, 7 வருஷம் கட்டுறோம். சராசரி 50,000 ரூபாய் வச்சுக்கோங்களேன். 7 வருஷம் 50,000 to 7 வருஷம் 3 லட்ச ரூபாய் கட்டுறோம். 3 லட்ச ரூபாய் சீட்டு கட்டுற மாதிரி கட்டிட்டு 12th முடித்த உடனே கண்டிப்பாக நீட்டில் கிராக் பண்ண முடியுமா? மெடிக்கல் சீட் வாங்க முடியுமா? 3 லட்ச ரூபாய் கொடுத்துட்டு 12th standard முடிஞ்ச உடனே JEE crack பண்ணி ஐஐடியில் போய் உட்கார முடியுமா? அதை கேரண்டி கொடுப்பாங்களா? 50,000 60,000 6 வருஷம் 7 வருஷம் 8 வருஷம் கட்டிட்டு ஏன் இது சீட்டு கிடைக்கல, உங்கள் பையன் சரியாக படிக்கலை, அவரை நல்லா படிக்க சொல்லுங்கள், அவர் கொஞ்சம் வீட்டில் சூப்பர்வைஸ் பண்ணுங்க. அது என்னால் முடியாதனால தான் நம்ம ஸ்கூலில் கொண்டு வந்து பசங்களை சேர்க்கிறோம். நல்ல பள்ளிக்கூடங்கள் என்றைக்கும் இருக்குது, நல்ல மாணவர்கள் என்றைக்கும் இருக்காங்க. நல்ல மாணவர்கள், நல்ல பெற்றோர்கள் தங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு எப்படி படிக்கணும், எவ்வளோ நேரம் படிக்கணும் புரிந்து கொண்டால் கோச்சிங் சென்டரும் தேவையில்லை, ஃபவுண்டேஷன் ப்ரோக்ராம் அங்கே தேவையில்லை. என் பாந்தவர்களே, இன்றைக்கி ஒரு பேரண்ட் வந்தாங்க. அவங்க தன்னுடைய குழந்தைய 6ஆம் கிளாஸில் சேர்க்கணும், இது ஒரு குறிப்பிட்ட பள்ளியிலேருந்து மாற்றி எடுத்துன்னு வராங்க. எதனாலம்மா அங்கிருந்து இங்கே கூப்பிட்டு வரீங்க? அதுக்கு பதில் சொன்னாங்க, ஃபீஸ் எக்கச்சக்கமாக ஆகிடுது சார், பேசிக் ஃபீஸு கட்டியாகணும், ஸ்பெஷல் ஃபீஸ் கட்டியாகணும், புக்ஸு யூனிஃபார்ம் இது எல்லா இடத்துலையும் வாங்குறது தான், அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சார், பசங்களை தானே படிக்க வைக்க தானே கட்டுறோமா, பரவாயில்ல. ஆனால் இந்த 6ஆம் கிளாஸ்லேருந்தே ஒரு ஃபவுண்டேஷன் அப்படின்றாங்க. அந்த ஃபவுண்டேஷனுக்கு மேலே ஐஐடி கோச்சிங் நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம் அப்படின்றாங்க. கூட்டி கழித்து பார்த்தா கிட்டத்தட்ட 85,000 ரூபா இல்லை 90,000 ரூபா ஆகிடுதுங்க. அதனால் எங்களால் முடியல. அதோட ஒரு கேள்வி கேட்டாங்க, என்னங்க கோச்சிங்லாம் பண்ணால் தான் ஐஐடி பாஸ் பண்ண முடியுமா? அவங்களுக்கு பதில் சொல்கிறதுக்காகவும் இது எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காகவும் இந்த பதிவு நான் போடுறேன். பல ஆண்டுகளாகவே நான் சொல்லிட்டு வரேன், ஐஐடி JEE முக்கியமாக நீட்டு இதற்கெல்லாம் வந்து கோச்சிங் கிளாஸே போக வேண்டிய அவசியமே கிடையாது. என்ன, நம்ம குழந்தைகள் படிக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும். They should be disciplined, they should be obedient, they should have a very clear study habits, they should be able to think, they should work hard with a lot of focus and concentration. இது இல்லை, அப்படி நம்ம குழந்தைகளை வளர்க்கலை அப்படின்னா we have to pay a price for it. தமிழில் ஒரு பழமொழி உண்டு, உப்பு தின்னவன் தண்ணியை குடிக்கணும் அப்படின்ட்டு. நான் இன்றைக்கி தற்செயலாக யூடியூப் பார்த்துட்டே இருந்தேன். அதில் தமிழ்நாடு ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட், அதில் ஒரு வெப்சைட், அந்த வெப்சைட்டில் கிட்டத்தட்ட ஒரு 11 மாதத்துக்கு முன்னாடி ஒரு நேர்காணல், ஒரு இன்டர்வியூ நடந்திருக்கு. பாண்டிச்சேரியில் ஒரு மாணவர் ஐஐடி கோச்சிங்க்கு போகாமையே மெயினை கிராக் பண்ணிவிட்டு என்ஐடியில் படிச்சிட்ருக்காரு. அவருடைய கிட்டத்தட்ட அது 12 நிமிஷம் வீடியோ. அந்த லிங்க்கை இந்த வீடியோ கீழே நான் லிங்க்கை கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி பாருங்கள். அதில் ரொம்ப விலாவரியாக சொல்கிறாரு எப்படி அவர் படித்தார். 11th வந்த உடனே அவர் யோசனை பண்ணுறாரு, ஜேஇக்கு படிக்கணும். அந்த ஆசையை எப்படி அவர் நடத்தி காமிச்சாருன்றது ரொம்ப விலாவரியாக. அவர் இந்த மார்க்கிங் பேட்டர்னை பற்றி சொல்கிறாரு, பயத்தை பற்றி சொல்கிறாரு, எத்தனை மணி நேரம் படித்தேன்னு சொல்கிறாரு, எப்போ படித்தேன்னு சொல்கிறாரு, அவருடைய தாய் தந்தையார் அவங்களுக்கு எப்படிலாம் அவருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. தயவுசெய்து இந்த வீடியோ பாருங்கள். இன்றைக்கி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கல்வியாளர்களால் நடத்தப்பட்ட பல பள்ளிக்கூடங்கள் இன்றைக்கு ஒரு வியாபார ஸ்தலமாக மாறிடுச்சு. அந்த இடத்துல எந்த வழியில் we can get more money from the parents. இப்போது 80,000 ரூபாய் கொடுத்து நம்ம ஃபீஸ் கட்டுறோம். எப்போத்துலேருந்து 6th, 7th, 8th, 9th, 10th, 11th, 12th, 7 வருஷம் கட்டுறோம். சராசரி 50,000 ரூபாய் வச்சுக்கோங்களேன். 7 வருஷம் 50,000 to 7 வருஷம் 3 லட்ச ரூபாய் கட்டுறோம். 3 லட்ச ரூபாய் சீட்டு கட்டுற மாதிரி கட்டிட்டு 12th முடித்த உடனே கண்டிப்பாக நீட்டில் கிராக் பண்ண முடியுமா? மெடிக்கல் சீட் வாங்க முடியுமா? 3 லட்ச ரூபாய் கொடுத்துட்டு 12th standard முடிஞ்ச உடனே ஜேஇ கிராக் பண்ணி ஐஐடியில் போய் உட்கார முடியுமா? அதை கேரண்டி கொடுப்பாங்களா? இப்போது 3 லட்ச ரூபாய் கொடுத்து ஒரு கார் வாங்குறாங்க, ஒரு மோட்டர் பைக்கே வாங்குகிறோம். காஸ்ட்லியஸ்ட் மோட்டர் பைக் வாங்கினா கூட 3 லட்ச ரூபா வச்சுக்கோங்களேன். ஒரு 4 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா கொடுத்து ஒரு கார் கிடைக்கும். அந்த கார் மேனுஃபேக்சர் பண்ணுறவங்க ஒரு உத்தரவாதம் கொடுக்குறாங்களா இல்லையா?
ஒரு வருஷத்துக்கு இது, 2 வருஷத்துக்கு இது, 3 வருஷத்துக்கு இது ஏன் கொடுக்குறாங்கன்னா, அவங்க மேனுஃபேக்சர் பண்ணும்பொழுது ஒரு தரமான வழிமுறைகளை யூஸ் பண்ணுறாங்க. They follow a systematic well approved quality norms in manufacturing. அதே போல் தான் பள்ளிக்கூடங்கள் கூட. மோட்டர் பைக்கையும் காரையும் கண்ணால் பார்க்க முடியும். ஆனால் கல்வி சாலையில் ஒரு ஸ்கூலில் அந்த ப்ராசஸை கண்ணால் பார்க்க முடியாது. அந்த கேரண்டி கொடுக்காம 50,000 60,000 6 வருஷம் 7 வருஷம் 8 வருஷம் கட்டிட்டு ஏன் இது சீட்டு கிடைக்கல, உங்கள் பையன் சரியாக படிக்கலை, அவரை நல்லா படிக்க சொல்லுங்கள், அவர் கொஞ்சம் வீட்டில் சூப்பர்வைஸ் பண்ணுங்க. அது என்னால் முடியாதனால தான் நம்ம ஸ்கூலில் கொண்டு வந்து பசங்களை சேர்க்கிறோம். இந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும். நான் பல இடங்களில் சொல்லியிருக்கேன். இன்ஃபேக்ட் இந்த பழைய பதிவுகளில் கூட கோச்சிங் சென்டர் போகாமையே எந்த அளவுக்கு கிராக் பண்ண முடியும் இது மாதிரி எக்ஸாம் எல்லாம். இந்த 12 நிமிஷம் வீடியோ நீங்களும் உங்கள் வளர்ந்த குழந்தைகளும் உட்காந்து பார்க்கணும். பார்த்தா தான் தெரியும் எந்த அளவிற்கு கல்வி ஒரு வியாபார பொருளாக ஆகிவிட்டது என்று. மீண்டும் வலியுறுத்தி சொல்கிறேன், நல்ல பள்ளிக்கூடங்கள் என்றைக்கும் இருக்குது, நல்ல மாணவர்கள் இன்றைக்கும் இருக்காங்க. நல்ல மாணவர்கள், நல்ல பெற்றோர்கள் தங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு எப்படி படிக்கணும், எவ்வளோ நேரம் படிக்கணும் புரிந்து கொண்டால் கோச்சிங் சென்டரும் தேவையில்லை, ஃபவுண்டேஷன் ப்ரோக்ராமும் அங்கே தேவையில்லை, எந்த ஒரு ஸ்பெஷல் கோச்சிங்கும் பள்ளிக்கூடத்திலேயே நடத்தி படிக்க வைக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. இந்த வீடியோ பாருங்கள், அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் நீங்களே முடிவெடுக்கலாம். All the best.